அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. மார்க்கெட் வந்து இப்போது ஒரு எக்ஸ்பெக்டட், அதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு எதிர்பார்ப்பு என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒரு GAP DOWN OPEN கிடைக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம் வந்துட்டு நமக்கு கிஃப்ட் நிஃப்டி வந்து இப்போ 22,617 வர்த்தகமாயிட்டிருக்கு. இது பிப்ரவரி மந்தோட கான்ட்ராக்டோட இறுதி கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். சமீப காலத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச விலை அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாம். முதல் ஃபியூச்சர் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 22,822. அப்போ பார்க்க போனால் நமக்கு வந்துட்டு 22,600 ரேஞ்ச் அப்படின்னா நமக்கு ஒரு 200 புள்ளிகள் ஒரு கேப் டவுன் அப்படிங்கிற மாதிரி. கேப் டவுன் காரணம் என்னென்னா எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஆரம்பமாவது. இப்போ இது பார்த்தா ரீசண்டாக வந்த லோ அப்படிங்கிறது 22,725. அதை வந்து கடந்த வர்த்தகத்தில் அந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்துட்டு லோயஸ்ட் க்ளோஸாக வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு முதல் நிதானமாக நம்ம பார்க்கணும். நம்ம சொல்லியிருந்தோம் கடந்த வீடியோலேயே நமக்கு வந்துட்டு ட்ரெண்டு வந்து டவுன் ட்ரெண்ட் கிரியேட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பில் உள்ளே போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ இந்த இடத்துல கேப் டவுன், இது வந்து மார்க்கெட்டில் ட்ரேடிங்கில் வந்துட்டு இந்த லோவை கட் பண்ணுனா அது வேற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு GAP DOWN OPEN அப்படிங்கும்போது நமக்கு அது வேற மாதிரி அர்த்தத்தை கொடுக்கலாம். முதல் நம்ம நிதானமாக பார்க்கணும், என்னெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு பார்க்கணும். இந்த GAP DOWN OPEN அப்படிங்கும்போது இப்போ மார்க்கெட்டோட பொசிஷன் வச்சுருப்பாங்க, நிறைய பேர் வந்து ஹோல்டிங் வச்சுருப்பாங்க, அதாவது ஈக்விட்டி மார்க்கெட்டில் எதில் வேணும் வச்சுருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு கேப் டவுன் நடக்கும்போது எல்லாரும் பதறணும், உன்னி விட்டால் மார்க்கெட் பயங்கரமாக இறங்கிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்துட்டு கிரியேட் ஆகணும். அந்த அச்சம் கிரியேட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரணும். அப்போ நமக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது வருகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இந்த செல்லிங் ப்ரெஷர் வரணும் அப்படின்னா மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஓப்பன் ஆன புள்ளிக்கு கீழேயே நமக்கு என்ன ஆகும்னா வர்த்தகம் நடைபெறணும். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி நம்ம இப்போ ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறோம். மார்க்கெட் எங்கே முடிஞ்சிருக்காங்க? 22,800. அதாவது நீங்கள் ஸ்பாட்டை பார்ப்பீங்க, நான் வந்து மந்த்லி ஃபியூச்சரை பார்க்குறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கால் ஆப்ஷனுடைய விலை வந்து 154, புட் ஆப்ஷனோட விலை 132. அப்போ 141 ரூபாய் அப்படிங்கிறது ஏடிஎம் மீட்டிங் பாயிண்டோட விலை. இது வந்துட்டு நமக்கு இந்த விலை அப்படிங்கிறது அதிகரிக்கிறதா, அப்ரிசியேஷன் ஆகிறதா, டிப்ரிஷியேட் ஆகுதான்னு பார்க்கணும். அப்போது எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் நமக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விலையில மீட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். அந்த மீட் பண்ணும்போது அதனுடைய மீட்டிங் பாயிண்ட் இந்த 140க்கு மேலே அதிகமாகிறதா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அப்போ மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஆச்சுன்னா ஓப்பன் அப்படிங்கிற இடத்துக்கு கீழேயே தான் வணிகம் நடைபெறணும், மேலே நடைபெறக்கூடாது. இப்போ மார்க்கெட்டில் ப்ரீமியம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 25 புள்ளிகளுக்கு பக்கம் இருக்கு. இந்த 25 புள்ளிகள் குறைகிறதா இல்லை அதிகரிக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். மூன்றாவது விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், மார்க்கெட்டில் செல்லிங் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த ஆப்ஷன் செயின்குள்ளே நம்ம போகிறோம். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 23,000 அப்படிங்கிறதுல ஒரு அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி 23,100 இருக்குது. இதே போல் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கண்டினியூஸாக கால் சைடு எல்லாமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகணும். ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே கால் ஆப்ஷன் கண்டிப்பாக மார்க்கெட் கேப் டவுன் ஆனால் அப்படித்தான் இருக்க போகிறாங்க. அந்த மாதிரி கண்டினியூட்டியாக இவங்களுக்கு பில்ட் ஆகணும். பில்ட் ஆனால் தான் நம்ம என்னென்னா மார்க்கெட் கீழே போகும் அப்படின்னா நம்ம போய் புட் ஆப்ஷனை பை பண்ணுறதுக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுப்போம். ஆனால் வந்துட்டு ஒரு எஃப்ஐஸோ இல்லைன்னா ஹை இன்ஸ்டிடியூஷன் ட்ரேடர்ஸோ எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா காலை தான் செல் பண்ணுவாங்க. அப்போ அந்த செல்லில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த விஷயம், இது நிஃப்டியோட கான்ட்ரிபியூஷன். இந்த நிஃப்டியோட கான்ட்ரிபியூஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கெட்டை வந்துட்டு கீழே இழுத்துட்டு போகிறக்கும் மேலே இழுத்துட்டு போகிறக்கும் இவங்க தான் வெயிட்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்த வெயிட்டேஜில் ஹெவி ஸ்டாக்ஸாக இருக்கக்கூடிய Reliance, Infosys, State Bank, HDFC, ICICI Bank அந்த மாதிரி வெயிட்டேஜான நிறுவனம் எல்லாமே என்ன பண்ணியிருக்கணும், டவுன் சைடில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு மார்க்கெட்டை கீழே. இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெவி வெயிட்டான ஸ்டாக்ஸ் இல்லாமல் ஒரு ஹெவி வெயிட் இல்லாத ஸ்டாக்ஸாக நமக்கு இந்த இடத்துல டவுன் சைடு இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ மார்க்கெட்டை வந்து அந்த இடத்துல யோசிக்க வேண்டிய இடமாக மாற்றப்படும் அப்படிங்கிறது ஒன்று பார்க்கணும். அடுத்த விஷயமா நம்ம பார்க்கறது, இது மட்டும் அமையக்கூடாது. எந்த இடத்துல ஓப்பன் ஆகுறாங்களோ அந்த ஓப்பன் ஆகக்கூடிய கால் சைடும் புட் சைடும் சேம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகக்கூடாது. சேம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு பில்ட் ஆகக்கூடாது. அப்படி பில்ட் ஆச்சுன்னா அந்த ஸ்ட்ரைக்கையே நமக்கு இம்பேக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சைடு வேக்குள்ளே போக மாறிடும். அப்போ இந்த சைடு வேக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் புட் ஆப்ஷனை கேப் டவுன் ஆகுறாங்க, புட் ஆப்ஷனை போய் பை பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி பை பண்ணிங்கன்னா அது ப்ரீமியம் டிகேக்குள்ளே கொண்டு போயிடும். அப்போ இந்த டிகே மட்டும் இங்கே நடக்கவே கூடாது. இந்த இடத்துல அந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதனால மார்க்கெட்டை வந்துட்டு ஒரு கேப் டவுன் நடைபெறும் போது இங்கே ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிக்கணும். அதே மாதிரி 200 பாயிண்ட் ஒரு கேப் டவுன் அப்படின்னு இப்போ இருக்குது. ஆனால் இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. நடந்தால் அப்போது 22,600க்கு இப்போ நம்ம காமிச்சிட்ருக்கு. அப்போ இதோட கால் புட்டோட ப்ரைஸ் என்ன ஆகணும்? சேம் ஆக வேண்டும். அதன் பின் நமக்கு வந்துட்டு மார்க்கெட்டை டவுன் பண்ணோம்னா புட் ஆப்ஷன் வந்துட்டு கால் ஆப்ஷனுடைய எல்டிபிக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னு 140 வச்சுருக்கிறோம், அதுக்கு மேலே இருக்கணும். அதே போல் இவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் மற்றும் ஹைக்கு மேலே இருக்கணும். இது அந்த கோடிங் பாசிபிலிட்டிஸாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டை 22,600க்கு கீழேயே கொண்டு போக முடியும். அப்போ 22,600 அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணும். அதனால் மார்க்கெட்டை வந்து முதல் பயப்பட வேண்டாம். முதல் எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாசிபிலிட்டிஸை எடுத்து பாருங்கள். இப்போ 22,600 அப்படிங்கும்போது புட் ஆப்ஷனோட விலை 61 ரூபா இருக்கிறாங்க, கால் ஆப்ஷனோட விலை 280 ரூபா இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லாரும் பொதுவாக இந்த 61 ரூபாயும் 280ஐயும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆகிடும்? 340 ஆகிடும். டிவைட் பை 2 போட்டு 170 அப்படின்ட்டு பிரேக் ஈவன் பாயிண்ட், இது ப்ரீவியஸ் க்ளோஸ் பிஇபி நம்ம வைப்போம். இங்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதோட அர்த்தம் என்னன்னா இதற்குண்டான டிஸ்டன்ஸும் இதற்குண்டான டிஸ்டன்ஸும் சமமாக இருக்குது அப்படிங்கிறது இதோட அர்த்தம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த 22,600 புட் அப்படிங்கிறது ஓடிஎம் புட் ஆப்ஷன், கால் அப்படிங்கிறது ஐடிஎம் கால் ஆப்ஷன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா அது கொஸ்டின் மார்க், பண்ண மாட்டாங்க. ஏன்னா கால் ஆப்ஷன் எவ்வளோ இறங்குறாங்களோ புட் ஆப்ஷனோட விலை அதுக்கு நிகராக ஏற போகிறது கிடையாது. இப்போ இந்த கான்செப்டில் இந்த 170 ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ் பிஇபி 170 நம்ம வச்சோம் அப்படின்னா கால் ஆப்ஷனும் சரிசமமாக இறங்குது, புட் ஆப்ஷனும் சரிசமமாக ஏறுது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இது வைக்கிறோம். ஆனால் அது தப்பு. அப்போ நமக்கு இப்போ ஏடி மீட்டிங் பாயிண்ட்டாக நமக்கு இருக்கிறது 140 தான். அப்போ இது 140ற்கு கீழே இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் இங்கே வந்துட்டு நம்ம பார்க்க வேண்டும். இது 600க்கு, இது 650க்கு ஓப்பன் ஆச்சுன்னா இதே 650க்கு இதே மாதிரி தான் பார்க்கணும். அப்போ மார்க்கெட்டை 600 இப்போ 200 பாயிண்ட் கேப் டவுன் அப்படிங்கும்போது நம்ம எடுக்கிறோம். அப்போ இது கம்பல்சரி வந்து இந்த புட் ஆப்ஷன் 22,600 புட் ஆப்ஷன் கரெக்டாக 22,600க்கே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா இவங்க கம்பல்சரி 140க்கு மேலேயே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இவங்க தள்ளப்படுவாங்க. அப்படி இருந்தால் தான் மார்க்கெட்டை 22,600க்கு கீழேயே தக்க வைக்க முடியும். ஆனால் அப்ரிசியேஷன் மோடில் மீட் பண்ணா, டெப்ரிசியேஷன் மோடில் மீட் பண்ணா அப்படிங்கிறதுல தான் இங்கே மேட்டர் இருக்குது. அப்போது 22,600 நமக்கு வந்து 61 ரூபாய். அப்போ 22,600 மைனஸ் 61 ரூபாய், அப்போ என்ன அர்த்தம்? 22,540. இவங்க லோ வந்து 46 வச்சுருக்காங்க. 22,600 மைனஸ் 46, அப்போ என்ன அர்த்தம்? 22,554. அதே மாதிரி இவங்களோட ஹை 100 ரூபாய், அப்போ 22,500. அப்போ மார்க்கெட் வந்து 22,500, 22,540, 22,554, இது எல்லாமே முக்கியமான தாக்கம் கொடுக்கக்கூடிய இடமாக போயிடும். அதனால் இந்த கேப் டவுன் நடக்கும்போது மார்க்கெட்டில் ஒரு பேனிக் மோட் கிரியேட் ஆகணும். அந்த பேனிக் மோட் செல்லிங்காக இருந்த செல்லிங் ப்ரெஷர் ஹெவியாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டை இறக்க முடியும். அந்த இறங்கும் போது நம்மளுக்கு இம்பேக்டட் இருக்கா அப்படிங்கிறதை இதன் மூலியம் நம்ம பார்க்கணும். இந்த கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்க. முக்கியமாக நமக்கு ஸ்ட்ரேடல் நமக்கு அமையக்கூடாது. அதாவது ஒரே ஸ்ட்ரைக்கில் வேல்யூமும் சரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் சரி பில்ட் ஆகக்கூடாது, சேம் ஸ்ட்ரைக்கில் பில்ட் ஆகக்கூடாது. அப்போ கண்டினியூஸாக செல்லிங் ப்ரெஷர் வேணும் அப்படின்னா நமக்கு கால் சைடு மட்டும்தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆக வேண்டும். வேல்யூம் பில்ட் ஆகணும், ஹெவியாக பில்ட் ஆகிட்டு மார்க்கெட்டை கீழே கொண்டு போகணும். ஓப்பனுக்கு கீழே மார்க்கெட் இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு இறங்குறதுக்கு. அதே மாதிரி கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஹெவி வெயிட் ஸ்டாக் வந்துட்டு டவுன் சைடில் இருக்கணும். இந்த ஒப்புக்கு சப்பானியாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பாருங்கள். அதனால் முதல்ல மார்க்கெட்டை பார்த்து பயப்பட வேண்டாம். மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய முடிவுகளை எடுக்க முற்படுங்க. இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இந்த மாதிரி ப்ராபபிலிட்டிஸ் அந்த இடத்துல என்னெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து நம்ம வந்து சைடு வேக்கு கொடுத்துருக்குறோம், டவுன் சைடு கொடுத்துருக்கோம். வால்டைலாக இருந்துன்னா மார்க்கெட் திடீர்னு ஏறி இறங்கலாம். அப்போ அந்த ஏறி இறங்கலாம் அப்படிங்கும்போது இந்த ஏடி மீட்டிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகியிருந்தா மட்டும் வால்டைலுக்கு அதிகமாக ப்ராபபிலிட்டி இருக்கும். அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. அப்போ முதல் ஓப்பனுக்கு கீழே இருக்காங்களா மேலே இருக்காங்களா அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது. உங்களுக்கு ஆய்வு செய்வதற்குண்டான குறிப்பை நம்ம முன்கூட்டியே கொடுத்துருக்குறோம். அதனால் அதனை முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.